DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு இதய நோய்க்கு என்ன உணவுப் பொருள் எடுத்துக்கொண்டால் இதய நோய் வராமல் தடுக்கலாம், இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. நம் வீட்டு சமையல் அறையே மருத்துவமனை, சித்த மருத்துவத்தில் நம்ம சொல்கிறது. தமிழ் மருத்துவத்தில் உணவுப் பொருட்களைத்தான் எல்லா நோய்களுக்குமே மருந்தாக்கி கொடுக்கின்றார்கள். சித்த மருத்துவம் என்பதும் அதுதான். சமையல் அறையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மருந்தாக்கி கொடுப்பது. இதய நோய்க்கும் சமையல் அறையில் இருக்கின்ற உணவுப் பொருட்கள். சமையல் அறையில் இருக்கக்கூடிய முக்கியமான உணவுப் பொருள் இஞ்சி, எல்லாருக்குமே தெரியும். இஞ்சி இல்லாமல் எந்த சமையலும் நம்ம செய்ய முடியாது. அழகாக சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு பழமொழி இருக்குது. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்ண, கோலை ஊன்றி குறுகி நடப்பவர், கோலை வீசி குழாவி நடப்பாரே அப்படிங்கிற ஒரு பழமொழி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தே இல்லை என்று சொல்வார்கள். அப்போது இந்த பச்சையாக இருந்தால் இஞ்சி, காஞ்சி போனால் சுக்கு. அப்போது இந்த இஞ்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை இந்த பழமொழியை கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இஞ்சி இதயத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. நோய்கள் ஏற்பட்டாலும் அதை விரைந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதனால தான் சமையலில் மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருளாக இஞ்சியை பயன்படுத்துகிறாங்க. சுக்குக்கு புறநஞ்சு என்று சொல்வார்கள், கடுக்காய்க்கு அகநஞ்சு என்று சொல்வார்கள். புறநஞ்சு என்றால் சுக்குனுடைய, அதாவது இஞ்சியினுடைய மேல் தோல், அதுதான் நஞ்சு. அதை நீக்கிட்டு தான் சமைப்பாங்க. அந்த தோலோடு யாரும் சமைக்க மாட்டாங்க. நீங்கள் சமையல் செய்யும்போது நீங்கள் பெண்களை உற்று நோக்கினா அவங்க பார்த்திங்கன்னா அந்த மேல் தோலை சீவிட்டு அதுக்கப்புறம்தான் அதை அரைச்சோ அல்லது நறுக்கியோ உணவுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த புறநஞ்சு என்று சொல்லக்கூடிய தோலில் அவ்வளோ டாக்ஸின்ஸ் இருக்குது. அந்த தோலோடு போட்டு சாப்பிட்டா என்ன சார் பிரச்சனை வரும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இஞ்சியை அப்படியே அரைச்சி ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பாறை மாதிரி உறைஞ்சு போய் இருக்கும். அந்த தோலில் அவ்வளவு கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா அது அப்படியே உறைஞ்சு போயிடும், உடைக்கவே முடியாது. அதனால தான் அந்த டாக்ஸின் சொல்லக்கூடிய அந்த மேல் தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த சதை பகுதியை வந்து உணவுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த இஞ்சி தான் இதயத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. அதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. எல்லா விதமான சத்துக்களுமே இருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லக்கூடிய சத்துக்கள், அதே போல் விட்டமின்லேருந்து, மினரல்ஸிலிருந்து, ஃபைபர்லேருந்து, கார்போஹைட்ரேட்லேருந்து எல்லா விதமான சத்துக்களையும் உள்ளடக்கியது இஞ்சி. கற்ப மருந்து என்று சொல்வார்கள். அந்த கற்ப மருந்தை இஞ்சி என்ன பண்ணுவாங்க, வேண்டிய அளவு எடுத்து அரைச்சு ஒரு 120 மில்லி தண்ணியை ஒரு கிழங்கு எடுத்து மேல் தோலை நீக்கிட்டு அரைச்சி 120 ml தண்ணியில் கலந்து வச்சிடணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கணும். அது கூட என்ன பண்ணுங்க, தேன் ஒரு 2 ஸ்பூன் கலந்துக்கணும். அதற்கூட ஒரு 5 ml எலுமிச்சம்பழச்சாறு, இந்த மூணையும் கலந்து தினசரி காலையில் வெறும் வயிற்றுல தொடர்ந்து சாப்பிட்டா இதயத்தில் ஏற்படக்கூடிய நோய்களை வந்து வராமல் தடுக்கும். நோய்கள் இருந்தாலும் அது படிப்படியாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சி சாறுக்கு இருக்கிறது. அதே போல் திரிக்கடுகு, சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றும் சேர்ந்த இந்த மருந்தை திரிகடுகு சூரணத்தை தினசரி காலையில் 1 கிராம், இரவு 1 கிராம் தேனில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிடலாம். அதனால் இஞ்சியை உணவில் சமைக்கும் பொழுது அந்த இஞ்சியை தவிர்க்காமல் பொங்கலில் போட்டாலும் சரி, ரசத்தில் கலந்தாலும் சரி, அல்லது சாம்பாரில் இருந்தாலும் இஞ்சியை தவிர்க்காமல் சேர்த்து கொள்ளுங்கள். இதய நோயிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு தகவலோடு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.